வீடியோக்குரிய ப்ரோமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ வந்துட்டு ரொம்பவே நல்லாயிருக்கு. ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு கார்த்தியோட மாமா இருக்கார் இல்லையா, அவர் அவங்க அம்மாவை போய் கோவிலில் வந்துட்டு பார்க்குறாங்க. என்னப்பா ராசா ராசா எதுக்கு என்ன வர சொன்ன அப்படின்னு சொல்ல, அம்மா ஒரு முக்கியமான விஷயம் பேசணுமா, எப்படியாவது ரேவதிக்கு கார்த்திக்கும் கல்யாணம் பண்ணி வச்சிடணுமா அப்படின்னு சொல்ல, ராசா என் மனசுல இருந்த ஆசையே அதான்ப்பா, எப்படியாவது என் பேத்திக்கும் பேரனுக்கும் தான் கல்யாணம் நடக்கணும்னு நாங்கள் எல்லாம் எவ்வளோ ஆசைப்பட்டு கிடக்கிறது தெரியுமா, என் அப்பா முருகனே சொல்லிட்டான்ப்பா அவங்க ரெண்டு பேத்துக்கு தான் கல்யாணம் நடக்கும், கடவுள் வந்துட்டு அப்படி தான் எழுதி வச்சிருக்காரு அப்படின்னு சொல்ல, அதுக்கு ஒரு வழி இருக்குமா, நம்ம வந்துட்டு ஏதாவது முயற்சி பண்ணணும்ல அப்படின்னு சொல்ல, என்னப்பா பண்ண சொல்கிற அப்படின்னு கேட்க, என்னால் பிரிஞ்ச இந்த குடும்பம் என் மகளால் ஒன்று சேரணும்னு நான் நினைக்கிறேம்மா, நீ என்ன பண்ணுறேன்னா உடனே வந்துட்டு கார்த்திக்காக ரேவதியை பொண்ணு கேட்க வீட்டுக்கு வாங்கம்மா அப்படின்னு சொல்ல, என்னப்பா நீ பாட்டுக்கு சொல்லிட்ட வீட்டுக்கு வான்னு சொன்னால் அந்த சாமுண்டீஸ்வரி என்ன ஆட்டம் ஆடுவான்னு உனக்கே தெரியாதா, நாங்கள் எப்படிப்பா வர முடியும் அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் பார்த்துக்கலாமா, உனக்கே எல்லா உரிமையும் இருக்குது, நீ என்னோட அம்மா, இப்போ வந்துட்டு நீ வந்து பொண்ணு கேட்குறதுல ஒரு தப்பும் ஆயிடாது, நீ வந்து கேளு, நம்ம முயற்சி பண்ணாமல் இருந்தால் தான் தப்பு அப்படின்னு சொல்ல, இல்லைப்பா கார்த்திகிட்ட கேட்காம எதுவும் பண்ணக்கூடாதுல்ல அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் மாப்பிள்ளைக்கிட்ட நான் பேசிக்கிறேம்மா, நீங்கள் வாங்க அது அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்ல, சரி ராசா நீயே சொல்லிட்ட, இதுக்கு மேலே எதுக்கு நான் சும்மா இருக்க போகிறேன், அப்புறம் அம்மா வந்து எப்படி தூள் கலப்புற பாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. கடவுளே அப்படின்னு சொல்லிட்டு அவரு சாமி கும்பிட்டு அங்கேருந்து வந்துடுறாரு. அடுத்த சீனில் கரெக்டாக பாட்டி நாலஞ்சு பெரியவங்களை கூப்பிட்டுக்கிட்டு தட்டு தாம்பளத்தோட சாமுண்டீஸ்வரி அவங்க வீட்டுக்குள்ளே வர்றாங்க. அதை பார்த்ததும் இந்த திக்க சாமுண்டீஸ்வரியே ஷாக் ஆயிடுறாங்க. அவங்க மகன் வந்துட்டு அப்படியே சிரிச்ச மணிக்கு ஈய நின்றுட்டு இருக்க கார்த்தி வந்துட்டு ஐயோ என்ன பாட்டி இது, ஏன் இவங்க தேவையில்லாத இந்த வேலை பார்த்துட்டு இருக்காங்க, எதுக்கு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரியே பதட்டத்திலே பார்த்துட்டு இருக்க, உங்களை யார் இங்கே வர சொன்னா, நீங்கள் எதுக்கு தேவையில்லாமல் இங்கே வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்ல, ஏன் யாரும் சொன்னாதான் இங்கே வரணுமா அப்படின்னு சொல்ல, வேற யாரும் இங்கே உங்களை வெத்தலை பாக்க வச்சு அழைக்கலையே, உங்களை கண்டாலே எனக்கெல்லாம் ஆகாது, உங்களை பார்த்தாலே எனக்கு பத்திக்கிட்டு வருது, இதில் நீ எதுக்கு தேவையில்லாமல் இந்த வீட்டுக்குள்ளே காலடி எடுத்து வச்ச, முதல்ல இங்கேருந்து கிளம்பு அப்படின்னு சொல்ல, இங்கே பாரு உங்ககிட்ட வியாக்கியானம் பேசலாம் நான் வரல, எனக்கு இந்த வீட்டுக்குள்ளே வர்றதுக்கு எல்லா உரிமையுமே இருக்குது அப்படின்னு சொல்ல, உரிமையா, அது என்ன உரிமை, நீ இந்த வீட்டுக்குள்ளே எப்படி வருவ, உனக்கு என்ன உரிமை இருக்குது அப்படின்னு கேட்க, ஆமாம் என் பையன் இங்கே தானே இருக்கான், என் பேரன் பேத்திக்கு இங்கே தானே இருக்காங்க, அப்போ எனக்கு எல்லா உரிமையும் இருக்குது அப்படின்னு சொன்னதுமே உங்கள் பேத்திங்கெல்லாம் அப்படியே ஷாக்காகி போய் பார்த்துக்கிட்டு இருக்க ரேவதி மட்டும் அப்படியே சிரிக்கிறாங்க. கார்த்தி வந்துட்டு பாட்டி என்ன பாட்டி இது அப்படின்னு கேட்க, நீ சும்மா இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு, இங்கே பாரு நான் என் பேரனுக்கு என் பேத்தியை பொண்ணு கேட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்ல, என்னது பொண்ணா, உன்னை கண்டாலே எனக்கு ஆகாது, உன்னையே இந்த வீட்டுக்கு விடக்கூடாதுன்னு இருக்கேன், இதில் உன் பேரனுக்கு என் மகளை வந்துட்டு பொண்ணு கொடுக்கணுமா, அதெல்லாம் முடியாது, இன்னும் கொஞ்ச நாள்ல என் பொண்ணுக்கு நான் ஜாம் ஜாமுன்னு கல்யாணத்தை நடத்த போகிறேன், அதை வேணா நின்று பார்த்துட்டு வயிறு எரிஞ்சிட்டு போ, பொண்ணெல்லாம் தரவே முடியாது, ஒழுங்கா நீ இந்த இடத்த விட்டு போயிடு, நீ இங்கே நிற்கிறத பார்த்தாலே எனக்கு உடம்பெல்லாம் பத்திக்கிட்டு வருது அப்படின்னு சொல்ல, இப்போ கூட்டத்துலேருந்து ஒருத்தவங்க சொல்கிறாங்க, என்னம்மா இது, என்னதான் இருந்தாலும் இவங்க உன் புருஷனை பெற்ற அம்மா, உனக்கு வந்துட்டு மாமியார், இப்படிலாம் நீ அவங்கள பேசலாமா, வீடு தேடி வந்தவங்களை இப்படி அவமானப்படுத்துறியம்மா அப்படின்னு சொல்ல, இங்கே பாருங்க என்றைக்குமே என் வீடு தேடி வந்தவங்களை நான் எந்த குறையும் இல்லாமல் தான் அமுச்சு விட்டுருக்கேன், ஆனால் இவங்களை மட்டும் அந்த லிஸ்ட்டிலே சேர்க்காதீங்க, இவங்களை பார்த்தாலே எனக்கு எரிச்செரிச்சலாக வருது, இன்றைக்கி நாங்கள் எங்கள் அம்மாவை இழந்து இப்படி கஷ்டப்பட்டு நிற்கிறோன்னா அது காரணமே இவளும் இவ புருஷன் தான். இவங்க பண்ண தப்பால தான் நான் இந்த நிலமையில நின்றுட்டு இருக்கேன். ஆனால் அந்த கடவுள் என் கூட இருக்கிறதுனால இவங்களோட சுயரூபெல்லாம் சீக்கிரம் தெரிஞ்சிருச்சு. அவ்வளோ சீக்கிரம் இவங்களை நான் மன்னிச்சு ஏற்றுக்கிறவே மாட்டேன். பெரியவங்கன்னா பெரியவங்க மாதிரி நடந்துக்கணும். ஒழுங்கா இவங்களை இங்கேருந்து கூட்டு போயிருங்க, என் கண்ணு முன்னாடியே நீங்கள் படவே கூடாது அப்படின்னு சொல்ல, நீ சொன்ன உடனே நான் இங்கே போயிடணுமா? நான் தான் சொன்னேன்ல, இது என் பையனோட வீடும் தான், நான் இங்கே வர்றதுக்கு எல்லா உரிமையும் இருக்குது. பெத்த பையனை பார்க்க வரக்கூடாதுன்னு யார் சொல்லுவா? அது மட்டும் இல்லாமல் என் பையனை பார்த்து பேசிட்டு தான் போவேன், என் பேரம்பேத்திகளையும் பார்த்து பேசிட்டு தான் போவேன். இதை உன்னால் தடுக்கவே முடியாது. உன் சட்டம் உனக்கு வேணால் செல்லுபடியாகும், எனக்கெல்லாம் செல்லுபடியாகாது. என் பையனை பார்த்து நாலு வார்த்தை பேசிட்டு தான் நான் இங்கேருந்து போவேன் அப்படின்னு சொல்ல, ஓஹோ அவ்வளோ தைரியம் ஆயிடுச்சா, எங்கே நீங்கள் பேசுங்க, அவர் உங்ககிட்ட பேசுகிறாரான்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஹஸ்பண்டை சைடில் முறைக்க அவர் வந்துட்டு அப்படியே அமைதியாக நின்றுட்டு இருக்காரு. அதோட பார்த்தீங்கன்னா வீடியோ வந்துட்டு முடிஞ்சிருது.